Sabna ரூபாய் 20,800 என்னும் தொகையின் ஒரு பகுதி ஆண்டுக்கு 11% என்ற விகிதத்திலும் மற்றொரு பகுதி ஆண்டுக்கு 9% என்ற விகிதத்திலும் தனி வட்டியில் முதலீடு செய்தார். அவர் 6 ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டு முதலீடுகளும் இருந்தும் சமமான வட்டியை பெறுகிறார் எனில் ஆண்டுக்கு 11% முதலீடு செய்யப்பட்ட தொகையை காண்க. ஓகேங்களா? ஸோ மொத்தம் எவ்வளோ அமௌண்ட் இருக்கு? 20,800. ஓகே, அப்போ இந்த 20,800 என்ன பண்ண போறாங்க? ரெண்டா பிரிக்கிறாங்க. ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் உள்ள ஆளுக்கு எவ்வளோ கொடுப்பாங்கன்னு தெரியாத பின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் உள்ளவங்களுக்கு எவ்வளோ அசல்னு தெரியாது, பின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதை பிரின்சிபல். அதே மாதிரி இங்கிட்ட ஒரு ஆள் இருப்பாங்களா, இது மொதல் ஆள், இங்க ரெண்டாவது ஆள். இப்போ இவங்களோட பிரின்சிபல் எவ்வளோ இருக்கும்? இவங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? இங்க எக்ஸ் போச்சா ரிமைனிங் எவ்வளோ இருக்கும்? 20,800 மைனஸ் எக்ஸ். ஓகேங்களா? இவங்களுக்கு எத்தனை சதவீத வட்டி? 11% வட்டி. இவங்களுக்கு எத்தனை சதவீத வட்டி? 9% வட்டி. இவங்களுக்கு எவ்வளோ காலம்? இவங்களுக்கு 6 தான். இவங்களுக்கு எவ்வளோ காலம்? 6 தான். ஆனா என்னது, ரெண்டு பேருக்கும் உள்ள தனி வட்டி எனக்கு எப்படி தான் இருக்குமா? சேம் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இங்க கிடைக்கக்கூடிய தனி வட்டியும் இதுல கிடைக்கக்கூடிய தனி வட்டி எனக்கு எப்படி தான் இருக்கும்? சேமா தான் இருக்கும். இதுல இந்த 11% வட்டி கொடுத்தாங்கல்ல, இதோடைய இந்த முதலீடு தொகை அசல் மதிப்பு எவ்வளவு, அதான் நான் கண்டுபிடிப்பேன். அதாவது எக்ஸோடைய மதிப்பை தான் நான் கண்டுபிடிக்க போறோம். எப்படி கண்டுபிடிப்போம்? இதுக்கு தனியா பிஎன்ஆர் கண்டுபிடிப்போம், இதுக்கு தனியா பிஎன்ஆர் கண்டுபிடிக்க போறோம். எப்படி கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா நார்மல் எப்பயும் போலதான். இவ பிஎன்ஆர் என்ன வரும்? அசல் மதிப்பு என்னன்னா அது எக்ஸ் இன்ட்டு 11 இன்ட்டு 6 எவ்வளோ வரும்? 66 வகுத்தல் 100 is equal to இங்கே எவ்வளோ இருக்கு? 20,800 மைனஸ் எக்ஸு இன்ட்டு ஒன்பதாயிரம் 54 வகுத்தல் 100. இப்போ என்ன கீழே 100 கீழே 100 கேன்சல். இப்போ அடுத்தது என்ன படிக்கலாம்? 11 6 66, 9 6 54. இப்போ இங்கே எவ்வளோ இருக்கு? 11 எக்ஸு. அப்போ அங்கிட்ட எவ்வளோ இருக்கும்? 9 இன்ட்டு 20,800. ஓகேங்களா? 11 எக்ஸு. அப்போ 9 இன்ட்டு 20,800 மைனஸ் 9 எக்ஸ். அப்போ மைனஸ் 9 எக்ஸ் என்னது ப்ளஸ் ஆயிருமா? அப்போ எவ்வளோ இருக்கும்? 11 9 கூட்டினா 20 எக்ஸ் is equal எவ்வளோ? 9 இன்ட்டு 20,800. இப்போ என்ன அடிக்கலாம்? ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. இப்போ ரெண்டா அடிச்சா ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே ஓ ரெண்டு ரெண்டு ஜீரோ, நாலு ரெண்டு எட்டு ஜீரோ. அப்போ 9 இன்ட்டு 1040. அப்போ 1040 இன்ட்டு 9 பெருக்கினா வரும் 36, ஓரொன்பதா ஒன்பது போல வரும் 9,360ன்னு வரும். அப்போ ஆன்சர் எது கரெக்டு? Option A. அப்போ எக்ஸுக்கான மதிப்பு எவ்வளோ? 9,360. இதான 11% எது கொடுக்குறா? எக்ஸ் தானே. அப்போ எக்ஸோட மதிப்பு எவ்வளோ? 9,360. இதே இது எனக்கு 9% கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டு கேட்டால் என்ன பண்ணும்? 20,800லேருந்து இந்த 9,360 கழிக்கக்கூடிய ஆன்சர் தான் அந்த முதலீடை போட முடியும்.